ஏய், நீங்கள் உயிரோடு இருக்கக்கூடாது.
ஆ.
எப்போது
உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று
அக்கினி கம்பம், அக்கினி கம்பத்திலே இருவரை கட்டி அடி அடி என்று அடித்து இழுத்து உயிரை போக்க செய்யுங்கள்.
கட்டி பிடிக்கணும். ஒரே ஒரு முத்தம் குத்துருங்க.
இழுத்து சொல்ல
ஏய்,
மொத்தமா பிறகு யாருடைய கணக்கில் சொல்லு
அடுத்தபடியாக யார் உயிர் வர என்றால், இதே ஊரை சேர்ந்த ஒரு புண்ணியவான் இருக்கிறார்.
சொல்லு.
அவன் செய்த நல்ல காரியம் என்னவென்றால், பள்ளிச்சாலை கட்டி கொடுத்தான், பசித்தவர்களுக்கு அன்னதானம் பண்ணான், தாய் தகப்பனுக்கு உண்ணு உணவு அளித்தான். அவனுக்கு என்ன தண்டனை?
இதே ஊரை சேர்ந்த மாபெரும் பெரியோர் சுப்பிரமணியன் என்று சொல்ல வேண்டிய பெரியோர் இறந்து சாராப சாபிப சாரூப சாவித்திரம் என்று சொல்ல வேண்டிய நான்காம் பதவி அடைய வேண்டும். ஏனென்றால் தர்மத்தை செய்தவர் இல்லை என்று ஒரு மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர், அதோடு இல்லாமலே கோவில் கட்டியவர், கும்பாபிஷேகம் செய்தவர், இப்படி அன்னதானம் புரிந்தவர், அவர் குடும்பத்தும் அவரும் நல்ல முறையிலே இப்போதே அவருக்கு நான் சொர்க்க பதவி தருகிறேன்.
ஆமாம்.
ஆனால் அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் நலமாக வளமாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அதோடு இல்லாமலே பிறகு
அடுத்தபடியாக யார் உயிர் வர வேண்டும் என்றால், வைசுதா பட்டணத்தை மதிவதனாபுரி நாட்டை சேர்ந்த
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன், ஒரே மகன்.
ராஜேந்திரன் மகன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவன்கொடி இருக்கிறார். வெள்ளிக்கிழமை அன்று சனிக்கிழமை காலை அவன் உயிர் இந்த வைசா பட்டணத்துக்கு வர வேண்டும். ஆமா,
இன்று வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை காலை 8:30 மணிக்குள்ளாக அவன் உயிர் இந்த யமபுரி தர்மம் வர வேண்டும்.
அவன் வைசா பட்டணத்துக்கு வர வேண்டும். ஆமாம்.
இப்போதே சென்று பாசக்கயிறை கொண்டு வாருங்கள் பார்ப்போம்.
அக்னி கம்பளி சுத்தி கொண்டது, அக்னி கம்பளி சுத்தி கொண்டது,
பாசக்கயிறு அக்கினி கம்பத்தில் சுற்றி கொண்டது. சரி, யார் என்னுடைய வாகனம்? என்ன வாகனம்?
எருமை வாகனம்.
எருமை கடா வாகனம்.
ஆமாம்,
இப்போது அந்த எருமை கடா வாகனத்தை அழைத்து வாருங்கள்.
எருமை வாகனம் கண்ணீர் அழுது கொண்டே இருக்கிறது.
கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறதா?
ஆமாம்.
சேத்துல போய் படுத்துக்க சேது. சேத்துல போய் படுத்து.
புரியவில்லையே.
இப்படிதான் சித்ராபுத்திரா ஒரு காலத்திலே ஒரு நேரத்திலே அனாமயம் இருந்த கானகம், அங்கே மிருகண்டை. ஆனால் மிருகண்டையரும் ஒரு மனைவியும் இருவரும் ஆசிரமத்திலே அங்கே கானகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். பிள்ளை பேர் அவர்கள்.
ஆமாம்.
தேவேந்திரன் சபைக்கு சென்றான். அங்கே அவமானப்பட்டான். பிள்ளை இல்லா பெரும்பாவி, இவன் இங்கே சேர்ப்பதை விட இவன் இங்கே இருக்கக்கூடாது, இவன் இருந்தால் நமக்கு தொல்லைகள் வரும், துயரங்கள் வரும்.
ஆமாம்.
இவன் இருப்பது நல்ல சுடுகாடு, இவன் குடிப்பது ஜலமல்ல உதிரம்.
உதிரம்.
தேவேந்திரன் என்ன செய்தான்? துரத்தி அடித்தான் மிருகண்டை. வந்தால் ஈஸ்வரை குளிக்க எப்போது பார்த்தாலும் ஈஸ்வரை குளிக்க வேண்டும். ஈஸ்வரை குளித்தால் அவர் ஈஸ்வரை குளிக்கும் நேரத்திலே வணங்குகின்ற நேரத்திலே ஈசன் தோன்றினான். தோன்றிய பிறகு உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டான். எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், அந்த பிள்ளை அறிவிலே சிறந்தவனாய் இருக்க வேண்டும் என்று உரைக்க அப்போது உரைத்தான் அந்த ஈசன். 16 வயது உள்ள பிள்ளை வேண்டுமா அல்லது 100 வயது உள்ள பிள்ளை வேண்டுமா என்று கேட்டான். 16 வயது உள்ள பிள்ளை எப்படிப்பட்டவன், அவன் குணம் என்ன? 100 வயது பிள்ளை குணம் என்ன என்று கேட்டான். 16 வயது உள்ள பிள்ளை அதாவது தாய் தந்தையிற்கு அடக்கமாக இருப்பான், தாய் தந்தையை தெய்வமாக நினைப்பான், ஏனென்றால் தர்மத்தை செய்வான், இல்லை என்று சொல்ல வேண்டிய மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். அப்படிப்பட்டவன் பக்தியில் சிறந்தவன். இப்படிப்பட்ட பிள்ளை வேண்டுமா? 100 பிள்ளை என்று சொன்னாயே அதன் குணம் என்ன என்று கேட்க குடிப்பான், குமாரம் அடிப்பான், கண்ட பெண்களை கற்பழிப்பான், திருடுவான். இப்படிப்பட்ட பிள்ளை வேண்டுமா என்று கேட்டான். ஈசன் கேட்டதற்கு 100 வயது பிள்ளையை பெற்று நாங்கள் வேதனை கொள்வதை விட 16 வயது உள்ள பிள்ளையை எனக்கு போதும் என்று உரைத்தான். 16 வயது பிள்ளை ஒரு பிறக்கும் சென்று வா என்று உரைத்தான். ஆசிரமம் சென்றால் சென்ற பிறகு அங்கே அழகான ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயரோ மார்கண்டன். மார்கண்டன் என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் அவன் 15 வயது முடிந்து விட்டது, 16 வயது தொடர்கிறது. அப்போது நான் திருக்கடையூர் திருவல்ல.